அனைவருக்கும் வணக்கம். TNPSC RELAX TIMES YouTube சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இடைக்கண்டம். சரிங்களா? இடைக்கண்டம்னா ஒன்றும் கிடையாது, கூம்பு வந்து இந்த இருக்க படம், இதுதான் இடைக்கண்டம். சரிங்களா? இதுதான் இது இடைக்கண்டம். சரிங்களா? அதாவது என்னென்னா, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வாளி, வீட்டில் இருக்கிற பக்கெட் இருக்கு இல்லையா, அந்த பக்கெட் எல்லாமே இந்த இடைக்கண்ட ஷேப்பில் தான் இருக்குது. சரிங்களா? இதிலிருந்து மொத்தமே நமக்கு 4 சம்மு தான் இருக்குது. TNPSCயில் கேட்கப்பட்ட 2 கொஸ்டினும் நம்ம 10th புக்கில் உள்ள 2 சம்மு, மொத்தமே இது 4 சம்மு தான் நமக்கு இருக்குது. சரிங்களா? அதனால் இது வந்து சில எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, சில எக்ஸாம் கேட்காம விட்டுருக்காங்க. கேட்டிருந்தாங்கன்னா நம்ம மனப்பாடமாக நம்ம இதை செஞ்சிட முடியும். சரிங்களா? இது கனஅளவு ஃபார்முலா என்ன அப்படின்னா 1/3 pi h r squared plus r squared plus RR. அதாவது நம்ம கூம்புக்கு என்ன பார்த்துருக்கோம் ஃபார்முலா கன அளவுக்கு 1/3 பை ஆர் ஸ்கொயர்டு ஹச் அப்படின்னு பார்த்துருப்போம். இதுதான் அது நார்மலாக நம்ம கூம்புக்குள்ள ஃபார்முலா. அதாவது என்னது, நம்மளுடைய கூம்புக்குள்ள ஃபார்முலா வந்து 1/3 pi r squared h. இப்போ இந்த ஆர் ஸ்கொயர்டுக்கு பதிலாக தானே உங்களுக்கு நம்ம இந்த வேல்யூ போட்டிருக்கோம். R squared plus small r squared plus capital R small ஆர்னு போட்டிருக்கோம். மீதி எல்லாமே வந்து அப்படியே உள்ள வேல்யூ தான் போட்டிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும் வளைவரப்பு ஃபார்முலா என்ன நம்ம போட்டிருந்தோம், கூம்புக்கு பை ஆர் எல்லுன்னு போட்டிருப்போம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம், பை எல்லு போட்டாச்சு, ஆருக்கு பதிலாக அந்த ஆர் ப்ளஸ் ஆர் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த எள்ளு கண்டுபிடிக்கிறதுக்கு, அதாவது சாய் உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு எள்ளு சீக்கிரம் நார்மலாக கூம்புக்கு என்ன போட்டிருப்போம், நம்ம ஹச் ஸ்கொயர்டு ப்ளஸ்ஸு ஆர் ஸ்கொயர்டு போட்டிருப்போம். இப்போ இங்கே ரெண்டையும் கழிக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. நமக்கு வெறும் ஆர் தேவைப்படுது, அதுக்காக என்ன பண்ணுறோம், டிஃப்ரென்ஸ் பண்ணி நம்ம கழிக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும் என்ன நார்மலாக மொத்த வளைவரப்புலையும் மொத்த புறப்பரப்புலையும் பை ஆர், சரிங்களா, பை ஆர் எல் ப்ளஸ் ஆர்னு போட்டிருப்போம். சரிங்களா? இந்த மொத்த புறப்பரப்புனா என்னது, முதல்ல வளைவரப்பு கண்டுபிடிக்கணும். சில வளைவரப்புக்குள்ள ஃபார்முலா அதில் போட்டிருக்கோம். சில அதுக்கப்புறம் பையா ஸ்கொயர்டு கீழே உள்ளதுக்குள்ளது பரப்பளவு, அதுக்கப்புறம் மேலே உள்ள சர்க்கிள்குள்ள பரப்பளவு. சரிங்களா? இதைத்தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? இதுதான் வந்து நம்ம ஃபார்முலா. சரிங்களா? இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஒரு மாடல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம்மு, 45 சென்டிமீட்டர் உயரம் உள்ள ஒரு இடைக்கண்டத்தின் இரு புற ஆரங்கள் முறையே 28 சென்டிமீட்டர் மற்றும் 7 சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் கன அளவை காண்க. இடைக்கண்டத்தின் கன அளவு ஃபார்முலா என்ன? அதாவது 1/3 பை சரிங்களா? என்ன பார்த்தோம்? ஆர் ஸ்கொயருக்கு போல capital R plus small r plus capital R small r into H. இதுதான் அதுக்குள்ள ஃபார்முலா. சரிங்களா? இப்போ 1/3 அப்படியே போட்டோம், இன்ட்டு 22/7ன்னு போட்டாச்சு, இன்ட்டு இந்த ஆர் ஸ்கொயர்டுக்கு 28 ஸ்கொயர்டுன்னு போடுறோம். கேபிட்டல் இல்லை பெரிய ஆர் தானே, அப்போ 28 ஸ்கொயர்டு ப்ளஸ்ஸு 7 ஸ்கொயர்டு ப்ளஸ்ஸு 28 இன்ட்டு 7 ஹோல் ப்ராக்கெட் பண்ணிட்டு வரும். உயரம் எவ்வளவு நமக்கு? 45. சரிங்களா? அடுத்து 1/3 இன்ட்டு 22/7 இன்ட்டு 28 ஸ்கொயர்டு எவ்வளோ வரும்? நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அடிக்கடி சொல்லியிருக்கேன் நம்ம வீடியோஸில். 1 ஸ்கொயர்லேருந்து 30 ஸ்கொயர்டு வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு மனப்பாடமாக தெரியணும். தெரிஞ்சால் தான் நம்ம டக்கு டக்கு டக்குன்னு செய்ய முடியும். இப்போ 28 ஸ்கொயர்ன்றது எவ்வளவு? 784 ப்ளஸ்ஸு 7 ஸ்கொயர் எவ்வளவு? 49 ப்ளஸ்ஸு 28 இன்ட்டு 7 எவ்வளவு? 196 இன்ட்டு 45. சரிங்களா? அப்போனா 1/3 இன்ட்டு 22/7 இன்ட்டு இப்போ இதை பூரா கூட்டுறோம். 784 ப்ளஸ் 196 ப்ளஸ் என்னது 49 கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு 700 800 1029 கிடைக்கும். 1029. சரிங்களா? இன்ட்டு ஒரு 45. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம்? இதை வந்து டிவைட் பண்ணுறோம், 5ஆல் டிவைட் பண்ணுறோம், 15. சரிங்களா? இதை வந்து நம்ம 7ஆல் டிவைட் பண்ணுறோம், 1 7 4 7, அதாவது 147. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 22 இன்ட்டு 147 இன்ட்டு 15. இதை பிறகு நமக்கு என்ன கிடைக்கும்? 48,510 சென்டிமீட்டர் கியூப். சரிங்களா? அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும் நமக்கு? ஃபஸ்ட் ஆப்ஷனு 48,510 நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இது வந்து இடைக்கண்டத்துக்குள்ள கன அளவுக்குள்ள ஃபார்முலா. சரிங்களா? அடுத்தது ஒரு தொழிற்சாலையின் உலோக வாளி, நம்ம பார்த்தோம்ல வாளி தான் அது. உலோக வாளி கூம்பின் இடைக்கண்ட வடிவில் உள்ளது. அதன் மேற்புற அடிப்புற விட்டங்கள் முறையே 10 மீட்டர் 5 மீட்டர்னு இருக்காங்க. விட்டம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆரம் எவ்வளவு? சுமால் ஆர் வந்து கேபிட்டல் ஆர் வந்து 5ம், சுமால் ஆர் எவ்வளவு? 2ம். இது மீட்ரு, இதுவும் மீட்ரு. சரிங்களா? அடுத்து அதன் உயரம் 4 மீட்ரு. அப்போ ஹச்சுன்னு கொடுத்துருக்காங்க 4 மீட்ரு. அப்போனா இடைக்கண்டத்தின் என்ன கேட்டிருக்காங்க நமக்கு? இடைக்கண்டத்தின் வளைபரப்பு கேட்டிருக்காங்க.
வளைவரப்பு நார்மலாக கூம்புக்கு வளைவரப்பு என்ன? பை ஆர் எல்லுன்னு போட்டிருந்தோம், பை ஆர் எல்லுன்னு போட்டிருப்போம். இப்போ இதில் என்ன பண்ணணும்? நம்ம இடைக்கண்டம்னா பை ஆருக்கு பண்ணணும் ஆர் ப்ளஸ் ஆறு இன்ட்டு எல்லு, இவ்வளோ தான் ஃபார்முலா. இந்த எல்லு நமக்கு தேவை, ஏன்னா நமக்கு கொடுத்துருக்கிறது ஹைட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன தேவை? எள்ளு தேவை. அப்போ எள்ளுனா என்னது? எள்ளு சீக்குவல் எள்ளுக்கு நமக்கு ஃபார்முலா என்னது? நமக்கு எள்ளுக்கு தெரியும். நமக்கு L is equal to root of h squared plus r minus r whole squared. நம்ம நார்மலாக நம்ம போடுவோம், பித்தாகரஸ் படி போடுவோம் இல்லையா? H squared plus r squared தான் போட்டிருப்போம். இது ரெண்டு ஆரம் இருக்கிறதுனால நம்ம மைனஸ் பண்ணுறோம். சரிங்களா? அப்போ ஏ ஸ்கொயர்டு எவ்வளவு? ஹச் ஸ்கொயர்டு எவ்வளவு? 4 4 16. சரிங்களா? Plus capital R small r minus பண்ணியிருக்கோம். அப்போ 5 மைனஸ் 2 3, அப்போ 3 ஸ்கொயர்டு. அப்போனா 16 ப்ளஸ்ஸு 9, அப்போ என்ன கிடைக்கும்? ரூட்டு 25. அப்போ 5. அப்போ எள்ளு எவ்வளோ நமக்கு கிடைக்குது? எள்ளு ஈக்குவல் டு 5 மீட்ரு. ஓகேங்களா? இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? வளைவரப்பு கேட்டிருக்காங்க. வளைவரப்புக்குள்ள ஃபார்முலா இந்த இருக்குது. சரி, இதுதான் இது வளைவரப்புக்குள்ள ஃபார்முலா. அப்போனா 22/7 இன்ட்டு ஆர் ப்ளஸ் ஆறுன்றது 5 ப்ளஸ் 2 7 இன்ட்டு 5. இப்போ 7க்கு 7 கேன்சல் ஆயிடுது. அப்போ என்ன கிடைக்குது நமக்கு? 110 மீட்டர் ஸ்கொயர்டு. ஏன்னா அது வளைவரப்பு பரப்பு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ மீட்டர் ஸ்கொயர்டு தான் அது. அப்போ 110 மீட்டர் ஸ்கொயர்டு. சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். நம்ம கூம்புக்குள்ள ஃபார்முலா, கூம்புக்குனா என்னது? நம்ம கூம்பு வீடியோ போட்டிருக்கோம். கூம்புனா என்னது? நம்ம கோளத்துக்குள்ள, அதாவது என்னது, உருளைக்குள்ள ஃபார்முலா தெரிஞ்சாலே போதும், கூம்பு போட்டுடலாம். கூம்புலேருந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம இடைக்கண்டத்துக்கு நம்ம ஃபார்முலா கொண்டு வந்துடலாம் நம்ம. சரிங்களா? அடுத்தது, ஒரு இடைக்கண்ட வடிவிலான வாளியின் மேற்புற மற்றும் அடிப்புற ஆரங்கள் முறையே 15 சென்டிமீட்டர் மற்றும் 8 சென்டிமீட்டர், ஆழம் 63 சென்டிமீட்டர் எனில் அதன் கொள்ளளவு லிட்டரில் காண்க. கொள்ளளவு லிட்டர்னா நம்ம கனளவுக்கு கொண்டு வந்து என்ன ஒன்று இட்டு என்ன ஒன்று சாரி, அதை வந்து கொள்ளளவு கனளவு கொண்டு வந்துட்டு டிவைடட் பை 1000. லிட்டர்னா என்னது? கனளவுக்கு வந்து 1000தால நம்ம வகுக்கணும். அவ்வளோதான் வித்தியாசம். ஃபஸ்ட்டு முதல்ல கனளவு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இது கனளவு ஃபார்முலா என்ன? இப்போ தான் நம்ம போட்டோம் 1/3. சரிங்களா? 1/3 pi into r squared plus r squared plus capital R small r into ஹச்சுன்னு பார்த்தோம். அப்போனா 1/3 22/7, சரிங்களா, இன்ட்டு 15 ஸ்கொயர்டு plus 8 squared plus 15 into 8 into எவ்வளவு? 63. சரிங்களா? அப்போனா 1/3 இன்ட்டு 22/7 இன்ட்டு 15 ஸ்கொயர்டு எவ்வளோ வரும் நமக்கு? 225. 8 ஸ்கொயர்டு எவ்வளவு? 64. 15 இன்ட்டு 8 எவ்வளவு? 120 இன்ட்டு 63. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 7 இருக்குல்ல, சரி இதை கூட்டி போடுவோம். சரிங்களா? 1/3 இன்ட்டு 22/7 இன்ட்டு இதை கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு 409 கிடைக்கும். சரிங்களா? இன்ட்டு 63. இதை வந்து நம்ம 7ஆல் டிவைட் பண்ணிட்டோம். 1 7 7. இதை டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு 3ஆல் ஃபஸ்ட்டு நம்ம டிவைட் பண்ணுவோம். சரிங்களா? 3 9 7 63. சரிங்களா? 97 63. சரி, 9. இதை வந்து 3ஆல் டிவைட் பண்ணுறோம். 3 9. அப்போ நமக்கு என்ன கிடைக்கிது? 22 இன்ட்டு 409 இன்ட்டு நமக்கு 3 கிடைக்கிது. இதை பிறகு நமக்கு என்ன கிடைக்கும்? 26994 லிட்டரு கிடைக்கும். சரிங்களா? 26,994 லிட்டரு கிடைக்கும். இது என்ன நம்ம டிவைடட் பை 1000 வகுக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். அதுதான் இந்த 3% புள்ளி வைக்கிறோம். 26.994 லிட்டர். சாரி, இங்கே லிட்ரு வராது, சரி லிட்ரு வராது. இது வந்து என்னது? Centimetre cube. சரிங்களா? கனவில் தான் பார்த்துருக்கோம். கனவில் ஒரு லிட்டராக மாற்றும் போது டிவைடட் பை 1000 போட்டிருக்கோம். சரிங்களா? அப்போ அதுக்கு என்ன ஆன்சரு? 26.94994 லிட்டர். சரிங்களா? அடுத்தது இது நம்ம ஸ்கூல் புக்கில் உள்ள சம் இது. சரிங்களா? ஒரு கூம்பின் இடைக்கண்ட சாய் உயரம் 5, அதாவது சாய் உயரம் எள்ளு, எள்ளு வந்து 5 சென்டிமீட்டர். அதில் ஒரு ஆரம் வந்து பெரிய ஆரம் வந்து 4 சென்டிமீட்டர், சுமால் ஆரம் வந்து 1 சென்டிமீட்டர். இடைக்கண்டத்தின் என்ன கேட்டிருக்காங்க? வளைவரப்பு தான் கேட்டிருக்காங்க. வளைவரப்பு ஃபார்முலா என்னது? பை ஆர் pi R L வரும். அப்போ ஆர் ப்ளஸ் 6 எல். சரிங்களா? அப்போ 22/7. சரிங்களா? இன்ட்டு ஆர் ப்ளஸ் 6 எவ்வளவு? 4 ப்ளஸ் 1 வந்து 5 இன்ட்டு 5. சரிங்களா? அப்போ இந்த பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? 150, 550, 550 டிவைடட் பை 7 வரும். இதை வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? 78.57 centimetre square.
இது என்னது? இது வந்து வளைவரப்புக்குள்ளது. சரிங்களா? இதில் நமக்கு வந்து மொத்த பரப்பு கொடுப்பாங்க. மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா என்ன? நார்மலாக வந்து வளைவரப்பு ஃபார்முலா ஃபஸ்ட்டு கூட்டிடணும். Pi R plus 6 into L plus ரெண்டு சர்க்கிள்குள்ளதை போடணும். Pi R squared plus pi R squared. சரிங்களா? இப்போ காமனாக எல்லாத்துலேயுமே இந்த பை காமனாக இருக்குல்ல. சரிங்களா? அப்போ பையை நம்ம காமனாக வெளில எடுத்துருவோம். அப்போ நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட்டு உள்ளதில் ஆர் ப்ளஸ் 6 இன்ட்டு எல்லு ப்ளஸ்ஸு இங்கே ஒரு ஆறு ஸ்கொயர்டு, இங்கே ஒரு ஸ்மால் ஆர் ஸ்கொயர்டு இருக்கும். சரிங்களா? இப்போ 22/7 ஆர் ப்ளஸ் 6 எவ்வளவு? 5. 5 இன்ட்டு 5 எவ்வளவு? என்ன வரும் நமக்கு? 5 இன்ட்டு 5 வந்து நமக்கு 4 4 1 5, 5 இன்ட்டு 5 எவ்வளவு? 25. சரிங்களா? ப்ளஸ்ஸு ஆறு ஸ்கொயர் எவ்வளவு? 16 ப்ளஸ்ஸு 1. அப்போ 22/7 இது எவ்வளோ வரும் நமக்கு? 25 10 35 41 42. அப்போ இதை ரேட் பண்ணால் 6 7 42. அப்போ 22 இன்ட்டு 6. அப்போ என்ன வரும் நமக்கு? 20ன்னு வச்சாலே என்ன வரும் நமக்கு? 120, 132, 132 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. இது என்னது நமக்கு? இது மொத்த புறப்பரப்புக்கு உள்ளது. மொத்த புறப்பரப்புக்கு உள்ள ஃபார்முலா எவ்வளோ வருது நமக்கு? 132 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. சரிங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். இது உங்கள் TNPSC relax time. நன்றி, வணக்கம்.